குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே அம்மனுக்குரிய ஒரு நாள். நம்ம ராகுகால பூஜை வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் செய்கின்ற ஒரு ராகுகால பூஜை. வியாழக்கிழமை வந்து நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது போல் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நாம் வந்து ராகுகால பூஜை செய்வோம். செய்வோம். நம்ம இன்றைக்கு என்னன்றதை பார்க்கலாம். ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை, மார்ச் மாதம், குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். நமக்கு அடுத்த இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் காரடையான் நோன்பு வெள்ளிக்கிழமையே வருது. அதை என்னங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் அஷ்டமி திதி. இப்போ வந்து வளர்பிறை அஷ்டமி, காலபைரவரை வணங்கலாம். ஆனால் தேய்பிறை அஷ்டமி தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு இது. மிருகசீரிஷ நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், காங்கேயம் ஸ்ரீ முருகப்பெருமான் தெய்வானை திருமணம், காட்சி நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் பால் காவடி உற்சவம், திரு திருக்கச்சி நம்பி குரு பூஜை. சூரிய உதயம் ஆறு இருபத்தெட்டு, கும்பநாளிகை ஒன்று பதினாறு, திதி துவயம்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். திங்கள். நீங்கள் உடலில் அணியும் உடையை விட மேலானது உங்கள் உள்ளத்தில் காணும் மலர்ச்சி. நம்ம உடல் அணிகிற உடையை விட நம்மளை உள்ளத்தில் ஏற்படும் அந்த மலர்ச்சி தான் சிறந்தது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரியம் ஒம்பது டு பத்து, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டு டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலரை. சந்திராசிரமம் விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம், விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். ராசி பலன்: மேசம் நன்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் லாபம், கடகம் போட்டி, சிம்மம் சிம்மம் விவேகம், கன்னி தடங்கள், துலாம் அமைதி, விருச்சிகம் சாந்தம், தனுசு அன்பு, மகரம் மகிழ்ச்சி, கும்பம் வெற்றி, மீனம் இன்பம். நாளைய விசேஷங்கள். இன்றைக்கி நாம் வந்து நாளைய விசேஷங்கள். அதே மாதிரி இன்றைக்கு வந்து ரம்ஜானோட ஆறாம் நாள். நாளைய விசேஷங்கள் வந்து மகளிர் தினம். ஹனுமார் வாகனத்தில் வருவார். நாளைக்கு வந்து மகளிர் தினம். மகளிர் தினம் நாளைக்கு. அதனால் மகளிரை நீங்கள் எல்லாரும் ஒரு மதிப்பு கொடுங்க. ரொம்ப ஒரு இதுவாக நடத்த வேணாம். அந்த மகளிர் தினங்கிறது ஒரு வீட்டில் ஒரு வீடு செங்கல், சிமெண்ட்டு, மணல் எல்லாத்துலேயுமே ஒரு வீடு எழுப்பலாம். ஆனால் ஒரு பெண் இருந்தால்தான் வீடு வீடாக இருக்க முடியும். ஆனால் நாளை மகளிர் தினம். அப்புறம் இன்னொன்றுங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நான் என்ன நான் இருங்க வரேன். ஓகே, இது இருக்கட்டும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பது தினமும் வைட்டமின் சி சத்து நிறைந்துள்ள உணவுகளை அதிக அளவு உட்கொள்ள வேண்டும். வெள்ளை மொச்சை சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும், மலச்சிக்கலை போக்கும் தன்மை வாய்ந்தது. சளி இருமல் தொல்லை நீக்க இள துளசி சாறுடன் தேன் கலந்து சாப்பிடவும். வாழ்க்கையின் வலிகளை அனுபவித்தால் அனுபவித்தவர்கள் காட்டும் வழியில் சிறப்பானதாக இருக்கும். யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வது ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான். இன்றைக்கு செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடிய அடிய நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்திங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்னைக்கு வந்து என்னென்னா மார்ச் வந்து இருபத்தி மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி. இதுன்னு போல நாளைக்கு தான் தனிய நாள் விவாகம் குலசேகர ஆழ்வார். அதாவது பதினாலாம் தேதி மார்ச் பதினாலாம் தேதி காரடையான் நோன்பு. நோன்பு நேரம் மாலை ஐந்து டு ஆறுன்னு போட்டிருக்குதுங்க. ஆனால் அன்றைக்கி சீ சூன்ய திதி, ஷட்சீதி, காரடையான் நோன்பு மாலை ஐந்து டு ஆறு தான் காரடையான் நோன்புனோட இது. காரடையான் நோன்புங்கிறது சுமங்கலி நோன்பு. ஒரு ஒருத்தர் வந்து சா வரலட்சுமி பண்டிகை கொண்டாடுவாங்க. ஒரு ஒருத்தர் வந்து திருவாதிரை கொண்டாடுவாங்க. ஒரு ஒருத்தர் காரடையான் நோன்பு. அவர்களுக்கு என்ன வழக்கமோ அதை வந்து காரடையான் கொண்டாடுவாங்க. காரடையான் நோன்பு, திருவாதிரை, வரலட்சுமி விரதம், சுமங்கலி விரதம், அத்தனையும் சுமங்கலி விரதம். அதனால் வந்து காரடையான் நோன்பு வந்து வெள்ளிக்கிழமை வருது. அன்றைக்கி பூராமே சூனிய திதி. நல்ல நாளில் சாயங்காலம் தான் நீங்கள் இது பண்ணணும். ஐந்து டு ஆறு. உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் உனக்கு தருவேன், என்னை வளமோடு வ மஞ்சள் குங்குமத்தோடு வைப்பாய் என்று அம்மையா அம்மாவை நாம் வணங்கி நாம் அன்னைக்கு இது பண்ணுற நாள். சரி, இன்றைக்கி வந்து அம்மாவை நினைத்து ஒரு இது பண்ணலாமா? அதே மாதிரி குளிகன் குளிகனில் என்னென்ன செய்யலாம்? குளிகை காலத்தில் வந்து திரும்ப திரும்ப அது நமக்கு செ வேணும் அப்படிங்கிறதுனால என்ன வாங்கலாம்? நகை வாங்கலாம். குளிகன் நேரத்தில் வந்து நாம் வந்து அந்த அக்ஷய திருதி அன்னைக்கெலாம் வாங்குவோம்ல, நகை வாங்கலாம். நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் குளிகன் நேரத்தில் செய்யலாம். ஏன்னா அது திரும்ப திரும்ப செய்யணும். கெட்டது எதுவும் செய்யக்கூடாது. ஏன்னா திரும்ப திரும்ப நமக்கு அது வரக்கூடாது இல்லையா? அதனால் நகை வாங்கிறது, வீடு வாங்கிறது அந்த குளிகன் நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மோட்சத்தை வழங்கும் வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு, ஏழுமலையானோட இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. இந்த படம் இருக்குது. வனதேவதையாக அருளும் செருவா செருவா விடுதி போத்தியம்மன். இறையருள் பெற தர்மம் செய்யுங்கள். ஏகாதசி விரதம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். நாம் இப்போ வந்து அடுத்தது வந்து காரடையான் நோன்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு நமக்கு வந்து அதுதான் பதினாலாந்தேதி வெள்ளிக்கிழமையே விழுது. ஆனால் அன்றைக்கி நாள் நல்லா இல்லை, சாயங்காலம் தான் கொண்டாடணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அம்மனுக்குரிய ஒரு இது ஏதாவது படிக்கலாமா? வாராகியை வழிபடும் முறையும் அதனுடைய இதுவும் எல்லா தெய்வமுமே ஒன்று தான். அதே மாதிரி நாம் இன்றைக்கி ராகு காலத்தில் விளக்கு போடுவோம். பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் எலுமிச்சை விளக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த விளக்கு நல்லெண்ணெய் இல்லாட்டின்னா நெய் தீபம் போடுங்க.
ஓம் மரகத மணியே போற்றி, ஓம் மாதங்கியே போற்றி, ஓம் சியாமலி போற்றி, ஓம் நானா ஞானதேவி போற்றி, ஓம் புஷ்பபாணி போற்றி, ஓம் தண்டினியே போற்றி, ஓம் சி ஓம் சக்தியே போற்றி, ஓம் பார்வதியே போற்றி, ஓம் பரமேஸ்வரியே போற்றி, ஓம் ஓம் லக்ஷ்மி தேவியே போற்றி, ஓம் சரஸ்வதி தேவியே. இன்றைக்கு அம்மனை வழிபாடு பண்ணணும். அதனால் ஓம் பரஞ்சோதியே போற்றி, பிரமர பரபிரம்மியே போற்றி, ஓம் ஆதியந்தம் இல்லாத தாயே போற்றி, குண்டலினி போற்றி, வெற்றி முகமே போற்றி, மௌனதவமே போற்றி, அம்மா தாயே போற்றி, கூப்பிட்ட குரலுக்கு ஏழையினும் ஓடி வரும் அம்மா தாயே போற்றி. நூற்றி எட்டு போற்றியை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அது வந்து அவ்வளவு ஒரு நல்லது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை திரும்பவும் ஸ்ரீமத் ராமானுஜாய நமக. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பொது ததியன்கள் பொது தனியன்கள் கூரத்தாழ்வார் அருளி செய்த லக்ஷ்மிநாத ஆளவந்தார் அருளி செய்த பராசரப்பட்டர் அருளி நாதமுனிகள் அருளி செய்த திருப்பல்லாண்டு. அம்மா அம்மா ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம் ஆதிசக்தியோர் இந்திராணம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ தேவி முகம் நதியாய் பாயும் பன்னீரால் அபிஷேகம். ஆண்டாள் காயத்ரி, தன்வந்திரி காயத்ரி, துர்க்கை காயத்ரி. ஓம் காத்யாயனாய வித் நாய வித்மயே சர்வ சர்வ கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்க்கை பிரஜோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மகே சர்வ கன்யா கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்க்க பிரஜோதயாத். இது எந்த ஒரு மந்திரத்தை ஜெபித்தாலும் சரி, அம்மன் சரணம், பார்வதி சரணம், தாயே சரணம், காளியே சரணம், வந்து சொர்ணாம்பிகை தாயே சரணம், சிவகாமி தாயாரே சரணம், அங்காள பரமேஸ்வரியே லக்ஷ்மி தாயாரே சரணம், ஆண்டாள் தாயாரே சரணம், பத்மாவதி தாயாரே சரணம். அத்தனை தெய்வ இன்று அம்மனுக்கு உரிய நாள். அம்மா ஒரு வீட்டில் எப்படி அம்மா இளகிய மனம் படைச்சவங்களோ அந்த மாதிரி தான் அம்மா கூப்பிட்டா உடனே ஓடி வந்து நமக்கு நம்மளோட தவறு குறைகளை எல்லாம் பொறுத்து நம்மளை வாழ வைக்க வேண்டும். ஓகே, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.